இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு உகந்த தெய்வத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Nithra Aura சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷம் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகனை வழிபட மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்களும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். ரிஷபம் ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகளும் புத்திர பாக்கிய தடைகளும் படிப்படியாக குறையும். மிதுனம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபாடு செய்து வர தொழில் சார்ந்த தடைகள் குறையும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். கடகம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர வரவுகளில் இருந்த தடைகள் விலகும். சுபகாரியங்களில் துரிதம் ஏற்படும். சிம்மம் சனிக்கிழமை தோறும் ஐயப்ப சுவாமியை வழிபட சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் கிடைக்கும். கன்னி காளி அம்மனை வழிபட மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும். துலாம் நடராஜ பெருமாளை வழிபட குழப்பங்கள் விலகி நன்மைகள் பெருகும். விருச்சகம் பத்ரகாளி அம்மனை வழிபட சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் மறையும். தனுசு குலதெய்வ வழிபாடு செய்து வர எண்ணங்களில் தெளிவும் சுப காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். மகரம் சிறுவாபுரியில் வீற்றிருக்கும் பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும். நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். கும்பம் சோகத்தூரில் உள்ள சுந்தரயோக நரசிம்மரை வழிபட நீண்ட நாள் கவலைகள் மறையும். மீனம் திருவலஞ்சுழியில் உள்ள ஸ்வேத விநாயகரை வழிபட நினைத்த காரியம் கைகூடும். நம்ம Nithra Aura சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா Nithra Aura என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.